Hi friends, welcome to social team Padhu channel. அன்றைக்கி அப்படி தான் இவர் வந்து பலாக்கொட்டையை பார்த்துட்டு எனக்கு இந்த சொன்ன பலாக்கொட்டையை வந்து எதாவது செஞ்சு கொடு அப்படின்னாரு. பலாக்கொட்டையை வந்து நிறைய இருந்தாலாவது பரவாயில்ல, குழம்பு வைக்கலாம், வறுத்து கொடுக்கலாம், சுட்டு கொடுன்னாரு. சுட்டு சாப்பிட்ற பலாக்கொட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு இருக்கணும், அடுப்பு கறியில் போட்டு விட்டுருவாங்க, அது அப்படியே சுடும். இப்போ திடீர்னு எனக்கு சுட்டு கொடு அப்படின்னா நான் என்ன பண்ணுறது? ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த ஓ my God இது உள்ளே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை ஒவ்வொன்றா வச்சுக்கிறேன். இப்போது கேஸ் பற்ற வச்சுக்கலாம். லைட்டர் ரிஸ்க்கு. ஒரு ஒரு பலாக்கொட்டை உள்ளே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆ வாங்க, இதை நம்ம சூடு பண்ணலாம். ஒன்று இறங்கி போகுது. ஏ don't go down, மேலே வா. ஆ சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம சுடலாம். இன்னொன்று கீழே விழுந்துருச்சு. இதில் எத்தனை தப்பிச்சு வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆனால் சரி டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சுட்டு சாப்பிட்டோன்னா. ஓ காட், இப்போ எனக்கு இந்த க்ஷணம் இதை சுட்டு கொடுங்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் கீழே. அதை எடுத்து நான் திருப்பி சுடுறேன். ஒன்று ரொம்ப கருகுது, எடுத்துடுறேன்.
என்னம்மா பண்ற?
வேற இருங்க.
ஜன்னலை வேற மூடி வச்சிய.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நான் வந்து இதை சுட்டுட்டேன். இது எப்படி இருக்குன்னு உரிச்சு பார்க்கலாம். ஒரு ரெண்டு உள்ள கீழே விழுந்துருச்சு.